அவசரப்பட்டு சீமான் மேலோட பொறாமை காழ்ப்புணர்ச்சியில் உள்ளே வந்துருவாங்கன்னு தெரியும். அந்த அறிவு கூட அவங்களுக்கு இல்லை. நம் விஜயை குறிப்பிடலைன்னு கூட அவங்க நுணுக்கமாக பார்க்கல. காரணம், அவங்க காழ்ப்புணர்ச்சியிலும் பொறாமையிலும் இருந்திருக்கிறாங்க. டக்குன்னு உள்ளே வந்ததில் சீமான் இப்போ எப்படி நரேட்டிவ் மக்கள் மத்தியில் கொண்டு போயிட்டாருன்னா, சீமான் ஒரு ஏழை தாய் தந்தையரின் மகன், விஜய் ரெண்டு பணக்கார டைரக்டர், ஒரு பெரிய நடிகர், பணக்கொழுப்பு பிடிச்சவர், பணம் எக்கச்சக்கமாக இருக்குது, பணத்தை முதலீடு பண்ணி அரசியல் வியாபாரம் பண்ண வந்துட்டார். இப்போ என் கருத்தை சீமான் ஒத்துக்கிட்டார். அரசியல் வியாபாரி விஜய், பொலிட்டிக்கல் மெர்ச்சன்ட் விஜய். நான் கேட்ட எல்லாத்துக்கும் பதில் இருக்கா உங்ககிட்ட? அம்மா தாயே உலகத்தை காக்கும் ரட்சகியே என்னையும் காப்பாத்தம்மா. என்ன அர்த்தம்? கோலத்தனம் இது, பொழப்பு வாதம். பொழைச்சா போதும்னு நீங்க நீங்க மறுக்க முடியுமா? உங்க ரசிகர்களால் மறுக்க முடியுமா? உங்களால் மறுக்க முடியுமா? இதை விட கேவலம் எனக்கு நீங்க ஜெயலலிதா கிட்ட பண்ணது கூட பரவாயில்ல. அந்த சசிகலா நடராஜன் குடும்பம், அவங்க நடராஜன் எங்களுக்கு தெரியும், சசிகலாட்ட எங்களுக்கு நெருக்கம் இருக்கும், அதைத்தான் சொல்கிறோம். நடராஜனும் சசி சசிகலாவையும் சொல்லி டிக்ளேர் பண்ணி ஃபைட் பண்ண காலகட்டத்தில் அவங்க ஏழு கட்ட எட்டு கட்ட அடியாட்களை தெரியும்னு சொன்ன கூட்டம் நீங்கிறத நான் ஆணித்தரமாக அன்னைக்கும் சொல்கிறேன். அப்போ கற்பனையா, பேப்பர் டைகரா, ஏட்டு சுரக்காயா, காகித புலியா? அதான் சீமா நெத்தி அடியா அடித்தார். எல்லாம் ஏட்டு சுரக்காயா, எல்லாம் வந்து கலர் கலராக ரீல் விட்டு பத்திரிகையில் பொய் செய்தியா, டிக் அடித்த விஜய் துணை முதல்வர் சீமான், அதான் துணை முதல்வர் போஸ்ட்டை சீமானுக்கு விஜய் கொடுக்குறாராம். என்னையா ஃப்ராடு நியூஸ் பண்ணீங்க? சீமான் தான் உங்களை மூஞ்சில் அடித்தால என் பின்னாடி வாங்க முப்பது சீட்டு தாரேன்னு சொல்லிட்டு போயிட்டாரே. இதுதானே உங்கள் கூட்டணி ஆட்சிக்கு ஆள் வரக்கூடிய லட்சணம். என்ன மோசடியெல்லாம் மக்களுக்கு தெரியாது. சும்மா சினிமா வசூல் சொன்னால் அது ப்ரூவ் பண்ண முடியாது, டிஸ்ப்ரூவ் பண்ண முடியாது, அது கண்டுக்காமல் எல்லாரும் போயிடுவாங்க. இது அரசியல்யா? அரசியலில் இந்த டகால்ட்டி நடக்காது. தேவையில்லாமல் நம்மளை விமர்சனம் பண்ணுறது, பெரியார் சரவணனை வச்சு விமர்சனம் பண்ணது, வீர விக்னேஷ் யாதவ் வச்சு விமர்சனம் பண்ணது, இன்னொரு நண்பரை வச்சு விமர்சனம் பண்ணுறது, இன்னும் பலரை வச்சு விமர்சனம் பண்ணுறதெல்லாம் தேவையில்லாதது. நம்ம டைரெக்டாக விஜயை கேட்குற கேள்விக்கு விஜயால் பதில் சொல்ல முடியல. தெளிவான இஷ்யூ இல்லை விஜய்கிட்ட. கருவாட்டு சாம்பார் வைக்கிறாரு, ரெண்டு தரப்பும் ஏற்றுக்க மாட்டான். சீமான் சொல்கிறதான் நடக்கும். அதில் சீமான் வந்து தெளிவாக இருக்கிறாரு. பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடு. என்ன முடிவு விஜய் சொல்லுங்க? சொல்றதுக்கு ஏன் தயங்குறீங்க? ஏன் முதுகெலும்பு இல்லை? படத்தில் மட்டும் எரிதழல் கொண்டு இது பண்ணுங்கன்னு பேசுறீங்க. பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுன்னு சீமான் கேட்கிறாரு. சொல்றதுக்கு முதுகெலும்பு இல்லையா? தைரியம் இல்லையா? தெம்பு இல்லையா? திராணி இல்லையா? ஏன் பேசாம இருக்கிறீங்க? ஏன் பேசாம இருக்கிறீங்க?
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கும் தம்பி.
சார், தேர்தல் வியூகர்களை வந்து வைப்பதை பற்றி சி சீமான் அவர்கள் வந்து செய்தியாளர்கள் வந்து கேள்வி கேட்கும்போது அது வந்து ஒரு பணக்கொழுப்பு அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக சீமான் அவர்கள் பேசியதை விஜயை பற்றி தான் பேசிவிட்டார்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் திரள்நிதியில் வந்து ஏமாத்துகிறார், வயிறு வளர்க்கிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுகளெல்லாம் வந்து சீமான் மீது வைக்கிறார்கள். திரள்நிதி தான் என்பது என்னவென்று தெரியாமல் ஒரு அரசியல் புரிதல் இல்லாமல் சீமானை வந்து தாக்குகின்றனர் தவெகவினர்.
அதான் நீங்கள் வந்து வாண்டண்டா வந்து அதில் ஆஜராயிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. பொதுவாக தான் சொன்னார் அவர். அது இன்னைக்குள்ள மாடர்ன் பொலிட்டிக்ஸுக்குள்ளே வந்து அன்புமணியே பண்ணியிருக்கிறாரு. அப்போ அன்புமணியை பண்ணதாட்டு அன்புமணியை சீமான் சொன்னதாட்டு அன்புமணி வர வர முடியுமா? வரமாட்டார் அன்புமணி. இன்னைக்கு ஒரு வேல்யூ அடிஷனாக இதை வச்சு பண்ணுறது இயல்பு தாங்கிற மாதிரி அன்புமணி அதை சொல்லிட்டு போயிடுவார். இதில் சீமானுக்கு கம்பேரிசன் என்னென்னா, விஜய் நீங்கள் உள்ளே வருவாருன்னு சீமானுக்கு தெரியும். விஜய் பேரை சொல்லலை, அவசரப்பட்டு சீமான் மேலோட பொறாமை காழ்ப்புணர்ச்சியில் உள்ளே வந்துருவாங்கன்னு தெரியும். அந்த அறிவு கூட அவங்களுக்கு இல்லை. நம் விஜயை குறிப்பிடலைன்னு கூட அவங்க நுணுக்கமாக பார்க்கல. காரணம், அவங்க காழ்ப்புணர்ச்சியிலும் பொறாமையிலும் இருந்திருக்கிறாங்க. டக்குன்னு உள்ளே வந்ததில் சீமான் இப்போ எப்படி நரேட்டிவ் மக்கள் மத்தியில் கொண்டு போயிட்டாருன்னா, சீமான் ஒரு ஏழை தாய் தந்தையரின் மகன், விஜய் ரெண்டு பணக்கார டைரக்டர், ஒரு பெரிய நடிகர், பணக்கொழுப்பு பிடிச்சவர், பணம் எக்கச்சக்கமாக இருக்குது, பணத்தை முதலீடு பண்ணி அரசியல் வியாபாரம் பண்ண வந்துட்டார். இப்போ என் கருத்தை சீமான் ஒத்துக்கிட்டார். அரசியல் வியாபாரி விஜய், பொலிட்டிக்கல் மெர்ச்சன்ட் விஜய். அப்போ எடப்பாடி கூட போனால் நோட்டுக்கு சீட்டுக்கும் எடப்பாடி கூட விலை போயிட்டார் விஜய். இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பத்து மடங்கா எடப்பாடி கிட்ட வாங்கிட்டு போக போறாரு விஜய்னு அர்த்தம். இப்போ புரிஞ்சுதா? லாக் ஆயிட்டு அப்படி ட்ராப்ல வீழ்த்திட்டார் பாருங்க விஜய. நீ விலை போ போக பண்ற, நீ விலை போறதுக்கு இன்வெஸ்ட் பண்ற, நாலு பேருக்கு காசை கொடுத்து விலை போறதுக்கு இன்வெஸ்ட் பண்ணி விலை போக நிற்கிற, நோட்டுக்கு சீட்டுக்கும் விலை போக நிற்கிற. இதுதான் சீமானுக்கு நோக்கம். அதில் வாண்டண்டா நாங்கள் தான் விலை போக நிற்கிறோம்னு வந்துட்டார். எத்தனையோ நோட்டுக்கு சீட்டுக்கும் விலை போகக்கூடியவங்கன்னு பேசும்போது எந்த அரசியல் கட்சியாவது சீமானுக்கு எதிராக எங்களை சொல்கிறாரு சீமானு வந்தாங்களா?
இல்லை.
அப்போ பணம் கொழுப்புன்னு வரும்போது விஜய் உள்ளே வந்துட்டாருன்னா தங்களை தான் சொல்கிறாங்களோன்னு நம்ம இன்வெஸ்ட் பண்ணி அறுவடை பண்ணதுக்கு பார்க்குறோம். இதில் கொஞ்சம் செலவழித்து பெரிய போக்கஸ் அதெல்லாம் காட்டிக்கிட்டு இதை வச்சு இதோட பத்து மடங்கு பணம் எடப்பாடிக்கிட்ட வாங்கிக்கிட்டு ஊழலை எதிர்க்காமல், கொடநாடை பற்றி பேசாமல், தூத்துக்குடியை பற்றி பேசாமல், பொள்ளாச்சியை பற்றி பேசாமல், அதிமுக அமைச்சர்களை ஏன் கைது செய்யணும்னு பேசாமல், முழுக்க சந்தர்ப்பவாத நிலைப்பாடாட்டு ஒரு நல்ல ரேட்டுக்கு எடப்பாடிட்டு விலை பெறதுக்கு முயற்சி பண்ணுறார் சீமானுங்க மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுத்து விஜயை காலி பண்ணுறாரு. என்னோட பார்வை அது அப்படித்தான். அந்த இதுக்கு வந்து விஜய் தரப்பு பலியாயிட்டாங்கன்னு தான் தோணுது. இதுக்குள்ளே வந்திருக்கவே கூடாது. சீமான் இந்த மாதிரி பேசும்போதெல்லாம் வரவா செய்தாங்க. ஸோ அப்படி இல்லைன்னு தன்னை நிரூபிக்கணும்னா விஜய் தனிச்சு போட்டிட்டு தன் பலத்தை காட்டணும். சீமான் நினைக்கிறாரு விஜய்க்கு தனிச்சு போட்டியிட கேண்டிடேட் இல்லை, களத்துக்குள்ளே நின்று பிரச்சாரம் பண்ணிவிட மாட்டார், அதெல்லாம் பெரிய மேட்ரே இல்லைன்னு சீமான் நினைக்கிறாரு.
இந்த இடத்துக்குள்ள சீமான் விஜய்கிட்ட கேட்ட கேள்விகளுக்கு இன்னும் விஜய் பதில் சொல்லவே முடியல. பத்து சதவீத இடஒதுக்கீட்டில் உங்கள் நிலைப்பாடு என்னன்னு கேட்டார். நீங்கள் வலம் போறீங்களா இடம் போறீங்களான்னு கேட்டார். அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டில் உங்கள் நிலைப்பாடு என்னன்னு கேட்டார். இலவசங்கள் பற்றிய இதில் ஏன் எடப்பாடியோட கூட்டணி போகிறதுக்கா இலவசங்களுக்கு ஆதரவாக நிற்கிறீங்க அப்படின்னு கேட்டார். இலவசங்களை நாட்டுக்கு கேடுன்னு சீமான் சொல்கிறாரு. அப்போ இந்த இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாத விஜய் பெரியார் இஷ்யூவில் சீமான் விமர்சிக்க முடியாத இதுன்னா அந்த பணக்கொழுப்புன்னு சொன்னது தனக்கு பணக்கொழுப்பு இருக்குன்னு அவர் நம்பிட்டார் போல தெரியுது. பணக்கொழுப்பில் கூலிக்கு ஆள் பிடிச்சி ரவீந்திரன் துரைசாமியை திட்ட வைக்கிறது, சீமானை திட்ட வைக்கிறது, திரையுலக போட்டியாளர்களை திட்ட வைக்கிறது, இதெல்லாம் அவருக்கு வழக்கம். அதனால பணக்கொழுப்புங்கிறதுன்னு போது உண்மையிலே பணக்கொழுப்பு இருக்கிறனால அந்த பணக்கொழுப்பு ஒருத்தரை வச்சு சீமானுக்கு எதிராக அறிக்கையோட வச்சுட்டு தான் பார்க்குறேன்.
என்ன சார் நீங்களும் நீங்களும் சொல்கிறீங்க உண்மையில் பணக்கொழுப்புன்னு சொல்லிட்டு
சீமான் சீமான் விஜய்க்கு பணக்கொழுப்புன்னு சொல்லலையே, பின்ன ஏன் விஜய் தரப்பு சீமான்ட்ட வராங்க?
சொல்லலை.
அப்போ உண்மையிலே பணக்கொழுப்புங்கிறது அவங்கள தச்சிட்டு சீமான் ஒரு சாதாரண ஏழை ஏழை எளியவன், பணக்கொழுப்பு பிடிச்ச ரெண்டு ரெண்டு டைரக்டரோட மகன், அந்த பணக்கொழுப்பு அவர் இருக்குன்னு அவரே வாண்டண்டா அக்செப்ட் பண்ண மாதிரிலாம் வருது இதில்.
ம்
அதைத்தான் நம்ம சொல்கிறோம். அதில் ஒரு கிளாஸ் டிஃபரன்ஸை சீமான்கிட்ட வந்து மாட்டிக்கிட்ட மாதிரிலாம் தெரியுது. இது
குறிப்பாக இந்த விடயத்தில் சார் சீமானுக்கு அப்புறம் பெரிதாக பேசப்படுவது ரவீந்திரன் துரைசாமி அவர்களுடைய கருத்துக்கள் தான். விஜய் தாவைக்கானவர் முக்கியமாக உங்களையும் தாக்குறாங்களே இந்த விடயத்தில்.
என்ன தாக்குறதுல மாற்றமே இல்லை. ஆனால் நான் கேட்ட எல்லாத்துக்கும் பதில் இருக்கா உங்ககிட்ட? அம்மா தாயே உலகத்தை காக்கும் ரட்சகியே என்னையும் காப்பாத்தம்மா. என்ன அர்த்தம்? கோலத்தனம் இது, பொழப்பு வாதம். பொழைச்சா போதும்னு நின்னீங்க. நீங்க மறுக்க முடியுமா? உங்க ரசிகர்களால் மறுக்க முடியுமா? உங்களால் மறுக்க முடியுமா? இதை விட கேவலம் எனக்கு நீங்க ஜெயலலிதா கிட்ட பண்ணது கூட பரவாயில்ல. அந்த சசிகலா நடராஜன் குடும்பம், அவங்க நடராஜன் எங்களுக்கு தெரியும், சசிகலாட்ட எங்களுக்கு நெருக்கம் இருக்கும், அதைத்தான் சொல்கிறோம். நடராஜனும் சசி சசிகலாவையும் சொல்லி டிக்ளேர் பண்ணி ஃபைட் பண்ண காலகட்டத்தில் அவங்க ஏழு கட்ட எட்டு கட்ட அடியாட்களை தெரியும்னு சொன்ன கூட்டம் நீங்கிறத நான் ஆணித்தரமாக அன்னைக்கும் சொல்கிறேன். இன்றைக்கும் இது வரலாற்றில் இருக்குது. ஆனால் நான் மனச்சாட்சி படி சொல்கிறேன், விஜய் அப்படி செய்தது தவறு இல்லைங்கிறேன். அவரால் ஒரு படம் நஷ்டப்படக்கூடாது, அவரால் நாலு பேரோட வாழ்க்கை கிடக்கூடாது. அந்த இதுக்காக அவர் போனதில் தப்பு இல்லை, நான் மறுக்க மாட்டேன். ஏன்னா மலை கூட மோதுற மாதிரி ஜெயலலிதாட்ட அந்த டைமில் மோதுறது மாதிரி. அப்போ நீங்கள் நிறைவாக வர மறைவாக இருந்திருக்கணும். டைம் டு லீடுன்னு அந்த இதை போட்டிருக்க கூடாது.
தலைவர்
போட்டிங்க, ஜெயலலிதா அவமானப்படுத்தினாங்க, ஜெயலலிதாவுக்கு ஆட்கள்கிட்டெல்லாம் நீங்கள் தூது போனீங்க. உண்மையிலே அது ஜெயலலிதாட்ட தான் தவறு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் எல்லா காலகட்டத்திலையும் அதை சொல்லியிருக்கேன். இப்போ என்ன நீங்கள் சீண்டி பார்க்குறனால தான் இப்படியெல்லாம் கேவலமாக இருந்தீங்க, பொழப்புக்காக இருந்தீங்க. பொழப்புக்காக நீங்கள் அரசியலுக்கு வர்றதும் அரசியல் வியாபாரியாக தான் இருப்பீங்கன்னு என் கருத்தை சொல்கிறேன். அதில் எனக்கு எந்த மாற்றம் தயக்கமும் இல்லை. உண்மையா இல்லையா? அப்போ அப்படி கெஞ்சினவங்க அரசியல் வியாபாரியாக தானே அரசியலுக்கு வரும்போது இருப்பீங்கிறது என் கருத்தாக சொல்கிறேன். அதே மாதிரி அடுத்த கணக்கு, எங்கள் அண்ணன் ரஜினிகாந்தை prime minister of India Modi வந்தார். அண்ணன் பண்ணது தப்பு, ஆதரவு கொடுத்துருக்கணும், அது எனக்கு வருத்தம் தான். அவர் வந்து Prime minister candidate of India, என்டிஏவோட prime minister candidate வந்து வீட்டில் வந்து பார்த்தாரு. நீங்கள் மோடியை கோயம்புத்தூரில் போய் காத்து கிடந்து பார்த்துட்டு வந்தீங்க. மனப்பூர்வமாக வரவேற்கிறேன் விஜய், நான் உண்மையிலே ம மனசார வரவேற்கிறேன். மோடி வந்து யார் பார்த்தாலும் நான் வரவேற்பேன். நீங்கள் அதை பார்த்ததே நான் வரவேற்கிறேன், பாராட்டுறேன், மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒய் கேட்டகரி செக்யூரிட்டி உங்களுக்கு கிடைச்சதும் எனக்கு மகிழ்ச்சி. இது ஒரு நல்ல பாதையை இருபத்தி ஒன்பதில் கொண்டு வரும்னா நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு அதில் எந்த இதுவும் கிடையாது. I am correct in my I will be correct in my stand. அப்போ நீங்கள் இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா?
இருக்கு.
இது தெரியாமல் ஜான் ஆரோக்கியசாமி நாலு பேர்கிட்ட தூண்டி விட்டு எனக்கு எதிராக பேசுங்கன்னு சொன்னால் என்ன அர்த்தமாகுது அதில்? So what is the meaning in it? இந்த மாதிரி ஆயிரம் கதையை சொல்லலாம். நீங்கள் கூட்டணி ஆட்சின்னு தப்பான விகத்துக்கு சொன்னீங்க. இரநூற்றி பத்து நாளும் தனிச்சு நிற்பேன், ஆட்சி பிடிப்பேன், மந்திரி சபை அமைப்பேன், எல்லாருக்கும் பிரதிநிதித்துவம் கொடுப்பேன்னு பேசியிருக்கணும். நீங்கள் என்ன சொன்னீங்க? மந்திரி சபை அமைப்போம் என்றாலும் நம்மளை நோக்கி வரவங்களுக்கு கொடுப்போம்னு சொன்னால் இது பைத்தியகாரத்தனமான வியூகம். நீங்கள் சொன்ன மாதிரி யாராவது உங்களை நோக்கி வந்திருக்காங்களா? அண்ணன் ரஜினிகாந்தை நோக்கி தினகரன் வந்தார், அஞ்சரை எடுத்தவர். அண்ணன் ரஜினிகாந்தை நோக்கி மூணு புள்ளி ஏழு எடுத்த கமலஹாசன் வந்தார். அண்ணன் ரஜினிகாந்தை காட்டி பத்து சீட்டு திருநாவுக்கரசன் சாதிச்சார். நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், திருநாவுக்கரசன் சாதிச்சார். அண்ணன் ரஜினிகாந்தை நோக்கி திருமாவளவன் திருநாவுக்கரசன் மூலமாக ரஜினிகாந்த் கூட நான் போகிற தயாருன்னு ஒரு தோற்றத்தை கொடுத்தாரு. இப்போ சீமான் எட்டு சதவீதம் எடுத்தவர், வேணா முப்பது சீட்டு வாங்கி என்கிட்ட சபார்டினேட்டா போங்கன்ட்டாப்புல. திருமாவளவன் ஒரு மூணு சதவீத ஓட்டு, பட் வெற்றி பெற அங்கீகாரம் பெற்றுட்டார். ரெண்டு எம்பி நாலு எம்எல்ஏ. அவர் வந்து நீங்க வேணா என்ன சிஎம்மா சொல்லுங்கன்ட்டு போயிட்டார். இதை தாண்டி எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி சிஎம் தான் இன்னைக்கு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அதை விட்டுருங்க. அவர் இருபது பர்சன்ட் எடுத்தவர், எட்டு பர்சன்ட் எடுத்தவரே எனக்கு சபார்டினேட்டா முப்பது பர்சன்ட் முப்பது சீட்டு வாங்கிட்டு வரீங்கன்னா வாங்கன்ட்டாரு. மூணு பர்சன்ட் எடுத்தவரே எனக்கு சபார்டினேட்டா வாங்கன்னு சொல்லிட்டாரு. அடுத்து யாராவது ஒரு ஒரு சதவீத வாக்கெடுத்தவர் உங்களுக்கு ஆதரவாக நிற்கிறாங்களா? அப்போ எவ்வளோ தவறான ஸ்ட்ராட்டஜி, முட்டாள் ஸ்ட்ராட்டஜிஸ்டை வச்சு அசிங்கப்பட்டுட்டு கேவலப்பட்டுட்டு நிற்கிறீங்க. ஒரு கால் பர்சன்ட் ஓட்டு எடுத்தவராது உங்கள்ட்ட ஆட்சியில் பங்குனி வராங்களா? நல்லா பாருங்க. அத்தனை திமுக கூட்டணி கட்சி தலைவர்களும் சந்திரகுமார் ஈரோடு கிழக்கில் ஜெயித்தவர், உங்கள் பரந்தூர் விமான நிலைய போராட்டத்தை மீறி எழுபத்தி நாலு சதவீத வாக்கெடுத்து ஜெயித்தவர், அவரோட பதவி விழாவுக்கு வந்து அப்படியே கியூ கட்டி நிற்கிறாங்க. அவர் வந்து ஒன்றும் கூட்டணி ஆட்சியில் பங்கெல்லாம் சொல்லலை. அவரு கூட அவர் கொடுக்கறது M P post, M L A post. Edappadi கொடுத்தா டெபாசிட் தேர்வாங்கிற டவுட்டு. நீங்கள் அதுக்கும் கீழே. அப்போ நீங்கள் கூட்டணி ஆட்சின்னு நீங்கள் ஒரு முட்டாள்தனமான ஒரு ஸ்ட்ராட்டஜி சொன்னால் அது கடைபிடித்தேன் கொள்வார் இல்லை கதை தானே. யாராவது அதை டேக்கர்ஸ் இருக்காங்களா? ஒரு எம்எல்ஏ ஆன யாராவது உங்களோட கூட்டணி ஆட்சிக்கு வரேன்னு இவர் வேல்முருகனாவது சொல்கிறாரா? அப்போ எம்எல்ஏ ஆட்டு கூட கொஞ்சம் வருஷமாக ஆக முடியாத சேக்கு தமிழரசனும் கிருஷ்ணசாமி மாது விஜயோட கூட்டணி ஆட்சியில் நாங்கள் பங்கு பெற போகிறோம்னு சொன்னாங்களா?
இல்லை.
யாராவது சொன்னாங்களா? அப்போ கற்பனையா, பேப்பர் டைகரா, ஏட்டு சொரக்காயா, காகித புலியா? அதான் சீமான் நெத்தி அடியா அடிச்சார். எல்லாம் ஏட்டு சொரக்காயா, எல்லாம் வந்து கலர் கலரா ரீல் விட்டு பத்திரிகையில பொய் செய்தியா, டிக் அடித்த விஜய் துணை முதல்வர் சீமான், அதான் துணை முதல்வர் போஸ்ட்டை சீமானுக்கு விஜய் கொடுக்குறாராம். என்னையா ஃப்ராடு நியூஸ் பண்ணீங்க? சீமான் தான் உங்களை மூஞ்சில் அடித்தால என் பின்னாடி வாங்க முப்பது சீட்டு தாரேன்னு சொல்லிட்டு போயிட்டாரே. இதுதானே உங்க கூட்டணி ஆட்சிக்கு ஆள் வரக்கூடிய லட்சணம். என்ன மோசடியெல்லாம் மக்களுக்கு தெரியாது. சும்மா சினிமா வசூல் சொன்னால் அது ப்ரூவ் பண்ண முடியாது, டிஸ்ப்ரூவ் பண்ண முடியாது, அது கண்டுக்காமல் எல்லாரும் போயிடுவாங்க. இது அரசியல்யா? அரசியலில் இந்த டகால்ட்டி நடக்காது. சரி, நான் மீண்டும் திரும்ப திரும்ப கேட்குறேன், சவுக்கு சங்கர், இவங்க கஸ்தூரி சங்கர், ஆதன் மாதேஷ், ஆதாரம் கொடுங்கய்யா நீங்கள் விஜய் தரப்பு போட்ட ஃப்ராடு தனத்துக்கு. மீண்டும் கேட்குறேன், இரநூற்றி பத்து நாலு தொகுதியிலும் வறுமை ஒழிப்பு திட்டம்னு சொன்னீங்க, முப்பத்தஞ்சு இடத்துக்கு மேலே நீங்கள் போட்டதுக்கு ஆதாரத்தை அப்லோட் பண்ணுங்கய்யா. ஸோ நீங்கள் மோசடி பண்ணுறீங்க, மார்க்கெட்டிங் அரசியல் பண்ணுறீங்க, காகித புலி அரசியல் பண்ணுறீங்க, பேப்பர் டைகர் அரசியல் பண்ணுறீங்க, டிவி டைகர் அரசியல் பண்ணுறீங்க, electronic electronic channel, electronic media, print media, paper tiger, electronic media tiger, இந்த அரசியல் பண்ணுறீங்க. களத்தில் வந்து நிறுவிங்க. உங்களை மதிச்சுட்டு போகிறேன். இன்னைக்கு ஒய் கேட்டகரி உங்களுக்கு கிடைச்சதுன்னா எனக்கு மகிழ்ச்சி. இருபத்தாறில் களத்தில் நிறீங்க, இருபத்தொம்போதில் நல்லதுக்கு வாங்க, நடக்கும். அதை விட்டுக்கிட்டு இந்த இருபத்தி நாலுலே வந்திருக்கணும். அது நீங்கள் நின்னா அது மோடிக்கு சீட்டு வந்துடுங்கிற வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் வரல. ஓகே, அதோட விளைவுகளை நீங்கள் இன்றைக்கி அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. போலரைசேஷனை மீறி களத்துக்குள்ளே வர முடியாத ஒரு கோழைத்தனமான அரசியல்வாதின்னு விக்கிரவாண்டி உங்களை சொல்லுது. ஈரோடு கிழக்கும் கட்சி ஆரம்பிச்சுட்டு நான் களத்துக்குள்ளே நிற்பேன், களத்துக்குள்ளே நிற்கலைன்னா லெட்டர் பேடுன்னு ஆயிரணும்னு பிரசாந்த் கிஷோரே உங்கள் தவறான வீக விற்பனர்களை பற்றி பேசிட்டு போயிட்டாரு. இதுதான் உங்கள் நிலைமை. மீண்டும் சொல்கிறோம், இரநூத்தி பத்து நாலு கேண்டிடேட் உங்கள்கிட்ட இல்லை, ஒருத்தான லீடர்ஸ் உங்கள்கிட்ட இல்லை. அதை உணர்ந்துக்கிட்டு உழைங்க, இரநூத்தி பத்து நாலு கேண்டிடேட் போடுங்க, சாதிங்க. இருபத்தொம்போதில் நல்ல வழிகாட்ட நாங்களே தயாராக இருக்கோம்.
தவெகவின் பொது கொள்கை பரப்பு செயலாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திரள்நிதியை வந்து சீமான் திருடுகிறார்ன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காரு. திரள்நிதியா என்ன புரிதல்னு தவெகவினருக்கு இல்லையா சார்?
இது naam tamilar தம்பிகள் இதற்கு பயிர் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் பயிர் சொல்ல வேண்டியதில்லை.
ஓகே சார், இப்போ வந்து ஒருவர் மீது வந்து விமர்சனம், இப்போ சீமான் அவர்கள் மீது வந்து விமர்சனம் வைக்கப்பட்டால் சீமான் அவர்கள் தான் பதிலடி கொடுப்பார். இதுவே தவெக விஜய் அவர்கள் மீது வந்து வைக்காத விமர்சனத்துக்கு அவர்களே ஏற்றுக்கொள்கிற எங்கள் மீது தான் வைத்தாங்கன்னு சொல்லிட்டு இதற்கு விஜய் தரப்பு வாய் திறக்காமே இருக்காங்க. அவங்க கூட்ட கட்சியில் இருக்கக்கூடியவர் தான் வாய் திறக்கிறாங்க. இந்த இதுதான் இருவருக்கும் இதே வேறுபாடாக பார்க்கப்படுதா?
பணக்கொழுப்புன்னு அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, விடுங்க. சீமான் ஏழைகளின் தலைவன், இவங்க பணக்கொழுப்பு எடுத்து மார்க்கெட்டிங் பண்ணி அரசியல் வியாபாரம் பண்ண வந்தவர்னு தெரியுது. நீ அரசியல் வியாபாரி இல்லைன்னா இரநூத்தி பத்து நாளும் தனிச்சு போடு, எடப்பாடி கூட நீ போனீங்கன்னா அரசியல் வியாபாரின்னு அர்த்தம்.
ம் சரிங்க சார். இதே தொடர்
நீ இந்த இன்வெஸ்ட் பண்ண பணத்தை எடப்பாடி கிட்ட பத்தாட்டு சம்பாதிச்சு வீட்டுக்கு கொண்டு போகிறேன்னு அர்த்தம். பணக்காரன் வியாபாரம் பண்ண மாட்டான்னு இல்லை, பணக்கொழுப்படுத்தவனும் கூடுதல் பணம் வரும்னு வியாபாரம் பண்ணுவான். ஏழைன்னா அவன் பணத்துக்கு விலை போயிடுவான்னு அர்த்தம் இல்லை. பணக்காரம்னா பண விஷயத்தில் மோசமாக இருப்பான்னு அர்த்தம் இல்லை. ஒரு மிகப்பெரிய ஒருத்தரை வந்து காமராஜ் திட்டுனார், பணக்காரன் நேர்மையானவன் நினச்சேன், பொறுக்கி பயலுக நிதியில் கையாடல் பண்ணிட்டாருன்னு அந்த ஆளை வச்சுக்கிட்டே திட்டினார். அந்த ஆள் யாருன்னு சொல்ல விரும்பலை. ஸோ பணக்காரனும் பணத்துக்காக நிற்பான், கூடுதல் பணத்துக்காக நிற்பான். அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணி எடப்பாடி கிட்ட அறுவடை பண்ணதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டாக கூட இருக்கலாம்.
ஓகே சார், இதை தொடர்ந்து வந்து பிரசாந்த் கிஷோர் அவரோட வருகை வந்து தமிழகத்தை திரும்பி பார்க்க வைத்துள்ளதுன்னு சொல்லிட்டு மீடியாக்கள் வந்து பேசுகிறாங்க. ஆனால் வந்து அவர் வந்தவொடனே என்ன சொல்கிறேன்னா பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் வந்து வாக்குகள் விஜய் அவர்களுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல சார்.
அப்படி சொல்லலை, ஒன்றும் இல்லாமல் காலி பண்ணி வச்சுருக்கீங்க, சீமான் ஹீரோவாக நிற்கிறாப்புல ஒன்றும் தேராது, இது இதை இதை டிங்கரிங் பண்ணணும்னா ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அதை மறைச்சி இவங்க இதை நியூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆனால் வெளியான அறிக்கையில் அதை பற்றிலாம் எதுவும் பேசலையே சார். ஓகே சார், இதை தொடர்ந்து வந்து நாம்
அவர் கூட பணம் கொடுத்து அவரை என்கேஜ் பண்ண போகக்கூடிய ஒரு அவர் சொன்னது ஒரு மேட்ரா.
சார் இதை தொடர்ந்து வந்து
இதெல்லாம் காகித புலி. நீ பதினஞ்சுன்னு சொல்லு, முப்பதுன்னு சொல்லு, நாலுன்னு சொல்லு, எட்டுன்னு சொல்லு, நிரூபிச்சாதான் அது ஓட்டு. நிரூபிக்காதவரை அந்த அதுக்கு மரியாதை இல்லை. நிரூபிக்காதவரை அது அதுக்கு மரியாதை இல்லை. இன்னும் சொல்லப்போனால் எங்கள் அண்ணன் ரஜினிகாந்த் ரெண்டாயிரத்தி நாலில் ராமதாஸ்கிட்ட தோத்தார். ஊதி பறக்க விட்ட பலூனில் ஊசி வச்சு குத்தி காற்று காற்று போக வச்சுட்டேன்னாரு. தப்பான ஸ்ட்ராட்டஜி பண்ணார். அப்போ ரஜினி பெரிய சக்தி தான் தொண்ணூத்தாறில். ரெண்டாயிரத்தி நாலில் என்னாச்சு? ஆனால் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நாம் ராமதாஸுக்கு எதிராக ஜூனியர் விகடனில் தெளிவாக அனைத்து தொகுதிகளிலும் பாமகவை தோக்கடிப்பார் ரவீந்திரன் துரைசாமின்னு சொல்லி அன்பாளன் யாதவ், கிருஷ்ணகாந்தன் யாதவ், சோமசுந்தரம் உடையார், இன்னும் பல முஸ்லீம் கிராமணி, பல அகமுடையார், கள்ளர், பல அங்கே உள்ள வட தமிழகத்தில் அங்கே பிற்படுத்தப்பட்ட ஒரு கூட்டமைப்பில் உள்ள லிஸ்ட்டு அன்பாளன் யாதவ்கிட்ட தான் அந்த லிஸ்ட்டு இருக்குது. தலைவர்கள் எல்லாரையும் பயன்படுத்தி நாம் அந்தந்த சங்க மக்கள்கிட்ட ஊரில் போய் இப்படி பாமகவை மாறி மாறி திமுக அண்ணா திமுக கூட்டணி சேர்றது நம்ம ஜாதிகளுக்கு நலன் கெடுது. நம்ம ஜாதிகள் வந்து அரசியல் அதிகாரத்தில் பாதிக்கப்படுறோம். எல்லாருமே ப்ரோ வன்னியர் பண்ணி வன்னியர் இதாட்டே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஜாதிகள் வந்து திமுக வன்னியருக்கு ஓட்டு போடுங்க, அண்ணா திமுக வன்னியருக்கு ஓட்டு போடுங்க, ஆனால் பாமகவை தோக்கடிங்க. அப்படி தோக்கடிச்சாதான் நம்ம ஜாதிகள் வந்து இங்கே அரசியல் அரங்கத்தில் நிற்க முடியும்னு எங்கள் பிற்படுத்தப்பட்டோர் பேரவை, நான் தான் அதோட ஆர்கனைசர், தமிழ்நாட்டுக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதை வெளிப்படையாக டாக்டர் ஐயாவுக்கு சொல்லி நான் தொண்ணூத்தெட்டில் அவங்களுக்கு அலையன்ஸ் ஆப்ஷனை கொடுத்து அந்த கட்சியை காப்பாற்றினவன். ராம கலைஞர் வந்து அதை வீழ்த்தும் போது எண்டு ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ்னு ஜெயலலிதா அம்மையார் அலையன்ஸ் ஏற்படுத்தினவன். டாக்டர் ஐயா கலைஞர் வந்து என்ன அதனால் விமர்சித்து ரவீந்திரன் துரைசாமி ஒரு கொள்கையற்ற அலையன்ஸை உருவாக்கிட்டார்லாம் என்ன விமர்சித்ததெல்லாம் வரலாறு. மனித நீதிக்கு மனிதங்கிற அடிப்படையில் நான் நாங்கள் எங்கள் டீம் போய் எல்லா இடத்துலையும் கஞ்சம் ரெட்டி சங்கம் சை சைதாப்பேட்டையில் இருக்குது, ஒரு கான்ட்ராக்ட் கூட எங்களை கிராமத்தில் எடுக்க விட மாட்டாங்கன்னு கஞ்சம் ரெட்டி சங்கத்தை சேர்ந்த இளைஞரணி அவங்க தலைவர்கள் சொல்லுவாங்க. எல்லாத்தையும் சொல்லி எல்லா காஸ்ட்டையும் பார்த்து பாமகவை தோற்கடிக்கணும். நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அனைத்து தொகுதிகளையும் பாமகவை சீரவாக்கணும். அப்போ இஷ்யூ தான் அங்கே நின்று, இண்டிவிஜுவல் நிற்கல. அதே மாதிரி சீமானுக்கு ரஜினிகாந்த் நிற்கல, ரவீந்திரன் துரைசாமி நின்னான். எங்கள் அண்ணன் ரஜினிகாந்த் ரெண்டாயிரத்தி நாலில் தோத்த இடத்துல ரவீந்திரன் துரைசாமி ஜெயித்தான்.
இஷ்யூ தாங்க நிற்கும். சீமானுக்கு இஷ்யூ தான் நிற்கும். கொள்கை இல்லாத இஷ்யூ இல்லாத விஜய் வந்து காலியாக பலகீனப்படுவார். இதுதான் வரலாறாக இருக்கும். பொறுத்திருந்து பாருங்க. தெளிவான இஷ்யூ இல்லை விஜய்கிட்ட. கருவாட்டு சாம்ப கருவாட்டு சாம்பார் வைக்கிறாரு, ரெண்டு தரப்பும் ஏற்றுக்க மாட்டான். சீமான் சொல்கிறதான் நடக்கும். அதில் சீமான் வந்து தெளிவாக இருக்கிறாரு. பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடு. என்ன முடிவு விஜய் சொல்லுங்க. சொல்றதுக்கு ஏன் தயங்குறீங்க? ஏன் முதுகெலும்பு இல்லை? படத்தில் மட்டும் எரிதழல் கொண்டு இது பண்ணுங்கன்னு பேசுறீங்க. பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுன்னு சீமான் கேட்கிறாரு. சொல்றதுக்கு முதுகெலும்பு இல்லையா? தைரியம் இல்லையா? தெம்பு இல்லையா? திராணி இல்லையா? ஏன் பேசாம இருக்கிறீங்க? ஏன் பேசாம இருக்கிறீங்க? இன்னும் பல இஷ்யூஸ் இருக்கு, எல்லாம் எடுத்து போடலாம். இப்பவே வேண்டாம். இது வந்து சும்மா ஒரு ஒரு டீசர் தான்.
இன்னும் தேர்தலுக்கு நிறைய நாட்கள் இருக்குது
பதில் சொல்ல முடியாம ஆந்திரா கர்நாடகா தெலுங்கானால படம் ஓடணும்னு பேசாம இருக்கிறீங்க. இன்னும் பல இதுகள் இருக்கு, வரும். நம்மளை பொறுத்த அளவில் தேவையில்லாமல் நம்மளை விமர்சனம் பண்ணுறது, பெரியார் சரவண வச்சு விமர்சனம் பண்ணது, வீர விக்னேஷ் யாதவ் வச்சு விமர்சனம் பண்ணது, இன்னொரு நண்பரை வச்சு விமர்சனம் பண்ணுறது, இன்னும் பலரை வச்சு விமர்சனம் பண்ணுறதெல்லாம் தேவையில்லாதது. நம்ம டைரெக்டாக விஜயை கேட்குற கேள்விக்கு விஜயால் பதில் சொல்ல முடியல. நீங்கள் பொழப்புவாதத்துக்கு தானே ஜெயலலிதாட்ட கைப்பற்றி நின்னீங்க. விஜய் பெரிய ஹீரோ படத்தில் தானே, உங்கள் பொழப்புக்கு தானே நின்னீங்க. அந்த கேரக்டர் உள்ளவங்க அரசியலுக்கும் பொழப்புவாதம் தான் வர்றீங்கன்னு நான் அக்யூஸ் பண்ணுறேன் நான் அக்யூஸ் பண்ணுறேன் பொழப்புவாதத்துக்காக நீங்கள் ஜெயலலிதாட்ட கை கட்டி நின்னவங்க தானே.
சார். அவர் உச்ச நட்சத்திரமாக இருக்கார், அப்புறம் குழப்பத்துக்காக வருகாருன்னு சொல்லிட்டு எப்படி சார்?
எங்க ஜெயலலிதாட்ட கை கட்டி நின்னது என்ன வாதங்க அது?
அவர் படம் வந்து லாஸ் ஆகிடும்
ஆ பொழப்பு தானே. நான் தப்புன்னு கூட அதை சொல்ல மாட்டேன். ஆனால் கண்டவங்களை வச்சு நம்மளை விமர்சிக்கும் பண்ணும்போது நம்ம திருப்பி அடிக்காமல் இருக்க மாட்டோம். அதுதான் விஜய் புரிஞ்சுக்கிடணும். ஓகே, தர்ம நியாயப்படி தான் அடிப்போம், நியாயத்துக்கு புறம்பா நம்ம செய்யப்பட மாட்டோம். அதுவும் நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம்.
சார். நீங்கள் என் காணொலியே சொல்லியிருக்கீங்க, நான் வந்து நிறைய கருத்துக்களை சீமானந்தம் வந்து க பகிர்ந்திருக்கேன். என் கருத்துக்களை வந்து சிலது செய்வார், சிலது அவர் அவருக்கு போக்கில் தான் செய்வாருன்னு சொல்லிட்டு நிறைய சமயம் வந்து சொல்லியிருக்கீங்க. ஆனால் வந்து இப்போ வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து உங்கள் மீது வைக்கிறது, நீங்கள் தான் naam tamizhar வந்து வியூக அமைப்பாளராக செயல்படுறீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வந்து வைக்கிறாங்க.
எப்பா அவர் தான் இரநூத்தி பத்து தானே தனிச்சு போட்டின்னு சொல்லிட்டாரு. நான் சொன்னதுக்கு தான் மறுத்து சொல்லிட்டாரே, அதுக்கப்புறம் ஏன் சொல்லிட்டு இருக்கீங்க?
இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்து ஏற்கப்படாத ஒன்றா இருந்தாலும் ரவீந்திரன் துரைசாமின்ற ஒரு பேரை வந்து டேமேஜ் பண்ணுன்றதுக்காகவே இது பயன்படுது.
நான் எடப்பாடியை பதினஞ்சு சதவீதம் கீழே கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். அதுக்கு விஜய் என்ன ஹெல்ப் பண்ணாலும் வா தம்பின்னு சொல்லுவேன். அம்பேத்கர் சொல்கிற மாதிரி ஐடென்டிஃபை த எனிமின்னு எனிமி ஐடென்டிஃபை பண்ணி போகக்கூடியவன். அல்ற சில்லறைகள் நமக்கும் விஜய்க்கும் பிரச்சனையை உருவாக்கி விட்டுட்டாங்க. நம்ம பிரச்சனை வந்தால் விட்டுட்டு போகக்கூடிய ஆளாக திருப்பி ஒன்றுக்கு ரெண்டாக செய்து கொடுக்க செய்யக்கூடிய ஆட்கள். அவங்கெல்லாம் சினிமாவில் தான் பேசுவாங்க. நம்ம நிஜத்திலே ஒன்றுக்கு ரெண்டாக செய்தான்னு தமிழ்நாட்டுக்கே தெரியும், வரலாறே அதில் உள்ளது. நீங்கள் தேவையில்லாமல் எங்களை சீண்டுனீங்க, நாங்கள் திருப்பி அடிக்கிறோம், எக்ஸ்போஸ் பண்ணுறோம். ஒரு அச்சம் உங்கள் மேலே இருக்குது, எடப்பாடி கூட போயிருவீங்க, நோட்டுக்கும் சீட்டுக்குங்கிறத அச்சம் இருக்குது. தனிச்சு நின்னுங்க, சாதனை படைங்கிறத மனசார வாழ்த்தி தானே சொல்கிறோம்.
ஏன் சார் கூட்டணிக்கு போனால் வந்து அவங்க ஒரு வெற்றியை ஏற்பதற்கு தான் தேர்தல் வராங்க. கூட்டணி போகிறதுல தப்பு இருக்குமா சார்? அதிமுக கூட.
பலம் நிரூபிக்காதவங்க கூட்டணி போனால் சானை ஜானகி சிவாஜி மாதிரி மண்ணாக தான் போகும்.
ஆனால் அதிமுகவும் ஒரு சாஃப்ட் கார்னர் காட்டுறாங்களே சார் விஜய் மீது.
கடைசியில் டைம் வரும்போது பன்னெண்டு சீட்டு, வெள்ளாளருக்கு மூணு சீட்டு, கிறிஸ்தவருக்கு மூணு சீட்டு, பிரச்சாரத்துக்கு மூணு சீட்டு, ரசிகர்களுக்கு மூணு சீட்டு, பன்னெண்டு சீட்டோட நிறுத்திடுவாங்க.
சார் சார் விஜய் கட்சிக்கு பன்னெண்டு சீட் தான் இருக்கு.
பன்னெண்டு சீட்டுக்கு மேலே கொடுக்க பல நிரூபிக்க அதை விஜய் கட்சிக்கு விஜய் பல நிரூபிச்சிட்டாருன்னா அது சீட்டு யாரும்.
அவர் ஸ்டார் தம்முக்கான வேல்யூ அவ்வளோதானா சார்?
விஜயகாந்துக்கே பதினஞ்சு சீட்டு தான் கொடுக்கணுன்னாங்க, பல நிரூபிச்ச முறை நாற்பத்தொன்று கொடுத்தாங்க.
இதை தொடர்ந்து இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். விஜய் அவர்கள் வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கு. இவ்வளோ நாட்கள் இல்லாமல் திடீர்னு இந்த பாதுகாப்பு வழங்குவதற்கான காரணம் என்ன சார்?
இருபத்தாறில் நிரூபிங்க, இருபத்தொம்போதில் உங்களுக்கு இதையும் தாண்டி நல்ல அரசியல் வாழ்க்கை உண்டு, பண்ணி தர்றோம். சும்மா இந்த டுபாக்கூர் அனலிஸ்ட், டுபாக்கூர் வியூக வகுப்பாளர்கள் சொல்லி பல நிரூபிக்காத உங்களை மதிப்பாங்கன்னு நினச்சா பரிகட்டு கேவலப்பட்டு போவீங்க. இதையும் ஆணித்தரமாக சொல்கிறோம். இப்பவும் அசிங்கப்பட்டு தான் இருக்கிறீங்க. கூட்டணி ஆட்சி நீங்கள் ஒருத்தர் சதவீத வாக்குள்ள ஒருத்தர் உங்களை வந்து தேடலை. எடப்பாடிட்டு நீங்கள் கூட்டணி போகும்போது என்ன மதிக்கிறாருங்கும் போது தான் உங்களோட ரியல் பொசிஷன் என்னன்னு தெரியும். பாவம் பரிதாபமாக போயிடுவீங்க. பலத்தை நிரூபிங்க, இருபத்தொம்பதில் வாங்க சாதிக்கலாம். இதையும் தாண்டி இப்போ இந்த இஷ்யூவில் ஏழை சீமான் பணக்கொழுப்பு பிடிச்ச விஜய்னு ஒரு இதை அவர் எடுக்கிறார். அப்போ விஜய் பணக்கொழுப்பு பிடிச்சி தான் செயல்படுறாருங்கிற மாதிரி மக்கள் மத்தியில் தோற்றம் வரக்கூடிய அளவுக்கு பொதுவாக சொன்னதுக்கு வாண்டண்டா வந்து விஜய்க்கு ஒரு நிர்வாகி வந்து வண்டியில் ஏறிட்டார். அப்போ என்ன ஆகுதுன்னா பொதுவாக தான் சீமான் சொன்னார், விஜய் பண பணக்கொழுப்பு பிடிச்சவர்னு சொல்லலை, பணக்கொழுப்பு பிடி பிடித்த தன்மைக்கு தான் சொன்னார். அப்போ விஜய் வந்து தான் தான் பணக்கொழுப்பு பிடிச்சவருங்கிறத ஏழை சீமான் பண பணக்கொழுப்பு பிடிச்ச விஜய்ங்கிற அந்த சீமானுக்கு வலையில் விஜய் வந்து தெளிவாக விழுந்துட்டார். இதுவும் ஏழை எளிய மக்கள் மத்தியில் சீமான் நம்மளில் ஒருவர், நமக்காக நம்மளை நம்பி இரநூற்றி முப்பத்தி நாலு இருக்காருங்கிற லெவலில் சீமானுக்கு வாக்கு வங்கி கூடும்.
சார், இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் naam tamizhar மத்தியில் வந்து எதிரொலிக்கிறதே இல்லையே, இது எதனால சார்?
அவங்க கான்ஃபிடண்டாக இருக்கிறாங்க. இதெல்லாம் அடித்து உடச்சி தான் அவங்க மேலே வந்துட்டு இருக்காங்க. மேலும் கருத்து கணிப்புங்கிறது கற்பனை, நிஜமல்ல. தேர்தல் ரிசல்ட்டு தான் நிஜம். இப்போ விஜய் ஜீரோ பர்சன்டேஜ் தான் இருக்கிறார். இது புரியலை யாருக்குமே. இப்போ பர்சன்டேஜ் சீமான் எட்டு புள்ளி ரெண்டு, விஜய் ஜீரோ பர்சன்டேஜ் தான். அந்த எட்டு புள்ளி ரெண்டை கலங்க கலங்கப்படுத்தணும், அதை அதை நல்லிஃபை பண்ணணும், அதை தாங்க முடியாமல் பொறுக்க முடியாதவங்க தான் கற்பனையான அந்த வாக்கு சதவீதத்தை சொல்கிறாங்க. இருபத்தாறில் விஜய் என்ன எடுக்கிறாரோ அதுதான் அவருக்கு ஓட்டு. இப்போ தீபா ஜெயக்குமார், சசிகலா அம்மையார் மாதிரி விஜய் ஜீரோ சதவீதத்தில் தான் இருக்கிறாரு. இருபத்தாறு எலெக்ஷன் கமிஷன் ரிசல்ட்டு தான் விஜய்க்கு வாக்க காட்டும். அது நாலு அஞ்சுக்கு மேலே போகாதுங்கிற நம்ம ஆணித்தரமான கருத்து. அதில் விஜய் இருநூற்றி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போடணும், போட்டு வந்து தெளிவாக ஒர்க் பண்ணணும். அதனால தான் இன்னைக்கு ஒய் கேட்டகரி கொடுத்துருக்காங்கன்னா போடுங்க விஜய், நல்லா ஒர்க் பண்ணுங்க. ரவீந்திரன் துரைசாமி சொன்ன மாதிரி இருபத்தொம்போதில் உங்களுக்கு ஒரு தேர்தல் வாய்ப்பும் வந்து உங்களுக்கு வரும். அதுதான் அந்த மெசேஜ். ஆனால் நீங்கள் பலமே நிரூபிக்காம எடப்பாடி ஏமாந்துருவாரு, சீட்டை அள்ளி தள்ளிடுவா தந்துருவாருன்னு ஷாம் போனவங்க சொன்னாங்கன்னா நீங்கள் நம்பி ஏமாந்து கடைசியில் பரிதவிச்சு போவீங்க. உங்கள் கையில் வராத ஓட்டை யாரும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. யாரும் அவர் கையில் வராத ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. எடப்பாடி கட்சி ரெண்டு ஜாதிக்கான கட்சின்னு போன பிறகு நீங்கள் போனீங்கன்னா உங்கள்கிட்ட உள்ள வன்னியர் ரசிகர்களையும் கொங்கு வேளாளர் கம்யூனிட்டி ரசிகர்களும் தான் எடப்பாடிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். மற்ற ஜாதிக்கார ரசிகர்கள் யாருமே எடப்ப விஜய் நோட்டுக்கு சீட்டு விலகி போ போனால் நம்ம ஜாதிக்கு அதிகாரத்தை ஏன் எடப்பாடி காலில் கொண்டு நம்ம போடணும்னு விஜய் ஓரம் கட்டிட்டு போயிடுவான், படத்தை பார்ப்பான், அது சொல்லி ஓட்டு போட மாட்டான். ஸோ இதுதான் உங்களுக்கு நடக்கும். ஸோ நீங்கள் பலத்தை நிரூபிச்சிட்டிங்கன்னா ஒரு கட்சியாக அது உங்களுக்கு பலம் வந்துடும். அதுக்கு பிறகு நீங்கள் ஒரு என்ன பலம் வருதோ அதுக்கு தக்கன இருபத்தொம்பதில் ப்ளே பண்ணலாம். நாமளும் பாஜக கிட்ட சொன்னதே அதுதான், ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், பலத்தை நிரூபிச்சுட்டு வாங்க, இருபத்தொம்பதுலேயே நாம் உங்களுக்கு நல்ல வழியை காட்டுறோம்னு சொன்னால் அதை தான் நம்மளும் பிஎம்ஓக்கு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ பலத்தை நிரூபிக்காமல் ஜான் ஆரோக்கியசாமி போன்றவங்களோட மோசடி ஃப்ராடு வேலையெல்லாம் நிற்காது, அது மக்களை அடித்து தகர்த்துருவான். எடப்பாடி பழனிசாமி அதை நம்ப மாட்டார். ஸோ நீங்கள் எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும், விக்கிரவாண்டியில் நீங்கள் ஜீரோ ஆயிட்டீங்க. விக்கிரவாண்டியில் நோட்டா உங்களுக்கு நாற்பதாயிரம் ஆன்லைன் மெம்பர்ஸ் இருக்காங்க. நீங்கள் நோட்டா ஜீரோ புள்ளி அஞ்சுலேருந்து ஜீரோ புள்ளி நாலுக்கு போயிட்டு சீமான பிடிக்காத நாலு அரசியல் விமர்சகர்கள் வந்து இந்த விவரம் தெரியாமல் லெஸ் இன்ஃபார்ம்டாக பேசுவாங்க. ஈரோடு கிழக்கில் நோட்டாவுக்கு விஜய் ஆதரவு வாக்கு போட்டுச்சுன்னா எப்பா நான் கேட்குறேன், கள்ளக்குறிச்சி சாராய சாவை விக்கிரவாண்டி பை எலெக்ஷன் முன்ன வந்து விஜய் பார்த்தாரா இல்லையா? ஆமாம் பார்த்தாரு. நோட்டா அங்கே ஹெவியாக ஓட்டு போகும்னு விஜய் ஆதரவாளர்கள் சொன்னாங்களா இல்லையா? ஆமாம் சொன்னாங்க. நாற்பதாயிரம் ஆன்லைன் மெம்பர் விக்கிரவாண்டியில் இருக்காங்கன்னு சொன்னாங்களா இல்லையா? இவர் ஜான் ஆரோக்கியசாமி ஃப்ராடா எல்லாத்துக்கிட்டையும் பிரச்சாரம் பண்ணினாரா இல்லையா? பண்ணினாரு. ஆனால் என்னாச்சு? ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீதம் நோட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடுத்தது, நோட்டா ஜீரோ புள்ளி நாலாக போயிட்டு ஜீரோ புள்ளி ஒரு சதவீத நோட்டா வாக்கு குறைஞ்சி போச்சு. அப்போ விஜய் வெத்து ஓட்டு செல்லாத நோட்டுன்னு உதயநிதி ஸ்டாலினே விக்கிரவாண்டியில் நிரூபிச்சிட்டாரா இல்லையா? உதயநிதி ஸ்டாலின் விஜய் லெப்ட் ஹேண்டில் டீல் பண்ணி ஒன்றும் இல்லைன்னு நிரூபிச்சிட்டாரா இல்லையா? நான் சொல்றது ஆதாரமா இல்லையா? நீங்கள் ஈரோடு கிழக்கில் நோட்டாக்கு விஜய் ரசிகர்கள் போ போட்டாங்கன்னு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல், வெக்க மானம் இல்லாமல், சூடு சொரணம் இல்லாமல் பொய்யா ஏன் சொல்றீங்க? பலம் நிரூபிக்காதவருக்கு எப்படியா ஓட்டு வரும்? என்னையா நீங்கள் பேசுறீங்க? அப்போ விக்கிரவாண்டிக்கு என்ன பயிலா சொல்றீங்க? வாங்க உட்காருங்க, நான் ஆதாரத்தை எடுத்து போட்டு போடுறேன். ஒத்த நபர் என்கிட்ட என் ஆதாரத்துக்கு முன்னாடி தாக்கு பிடிக்க முடியாது, புரிஞ்சுதா? அப்போ ஏன் விக்கிரவாண்டியில் நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சுது, இங்கே மட்டும் நோட்டாவுக்கு விஜய்க்கு ஓட்டு போட்டாங்கன்னா? பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு ஓட்டு கிடையாது. தன் கண்ட்ரோலில் வராத ஓட்டை யாரும் அதை இன்னொருத்தருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. விஜயகாந்த் பலத்தை நிரூபிச்சாரு, அதை ஜெயலலிதாவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு, அதுதான் ஏன் ஓட்டு. சிவாஜி கணேசன் பலத்தை நிரூபிக்கலை, எங்க அண்ணன் ஜானகிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியல. சிவாஜியும் தோத்து ஜானகியும் தோத்து சினிமாவும் பாதிச்சு. ஸோ பலம் நிரூபிச்சாதான் மரியாதை. இந்த அடிப்படையே தெரியாம இவர் இவர் குடிக்கூடிய வாமிட்டை இவர் ஜான் ஆரோக்கியசாமிக்கு வாமிட்டை எடுத்து சாப்பிட்டுட்டு வாமிட் பண்றவங்களாம் முட்டாள், அரசியல் தெரியாத அறிவியலிகள். விக்கிரவாண்டி இதில் வந்து நோட்டா ஓட்டு குறைஞ்சதுங்கிறது புரியாம ஈரோடு கிழக்குல நோட்டாவுக்கு போட்ட ஓட்டெல்லாம் விஜய்க்கு ஓட்டுன்னு சொன்னீங்கன்னா உங்களோட முட்டாள்தனங்கிறதா, அறியாமங்கிறதா, அல்லது சீமான் மீது உள்ள காழ்ப்புணர்ச்சி வன்மம்ங்கிறதா உங்க மனச்சாட்சிக்கே விட்டுறேன். இனிமேலாவது திருந்துங்க.
சார், பல்வேறு கேள்விகள் தெளிவாக விளக்கம் நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
அரசியல் கருத்து வந்து நேர்ந்தவர்கள் அரசியல் கருத்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.